குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக 12 ராசிகளுக்குமான ஹோரை ரகசியங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹோரைகள் வந்துட்டு ஹோரை அறிந்தவனை ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது ஜோதிட வழக்கத்தில். அந்த மாதிரி ஹோரைன்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம 12 ராசியில் சிம்ம ராசிக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசி சிம்ம லக்னம் உங்களுக்கு இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு பொருந்தும். ராசி லக்னம் ரெண்டுக்கும், சரிங்களா? சரி. ஸோ இல்லை நீங்கள் சிம்ம ராசி வேறு ஏதாவது லக்னம்னாலும் நீங்கள் இதை பார்த்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ராசி சிம்ம லக்னமாக இருந்தாலும் பார்க்கலாம். ரெண்டும் முக்கியம். சரி, ஏன்னா லக்னம்ன்றது உயிர், ராசின்றது உடல். அதனால் அது உயிர் உடல் ரெண்டும் முக்கியம் இல்லையா? அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. இப்போ ஹோரைனா என்ன? ஹோரைன்றது ஒரு நாள் இருக்குது, 24 மணி நேரம். அந்த 24 மணி நேரத்தை 24ஆக பிரித்து இந்த 9 கிரகங்களும் திரும்ப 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 அதில் ஒவ்வொரு மணி நேரத்தை தன்னுடைய நேரமாக ஆட்சி புரியக்கூடிய டைமை ஹோரைன்னு சொல்லுவோம். 9 கிரகங்கள் கிடையாது, 7 தான். ராகுவும் கேதுவும் வந்துட்டு இதில் இந்த ஹோரைகளுக்குள்ள வரமாட்டாங்க. சூரியன் தொடங்கி சனி வரைக்கும் இருக்கக்கூடிய 7 கிரகங்கள் தான், சரிங்களா? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இதுதான். வெள்ளின்றது சுக்கிரன்னு சொல்லுவோம், வியாழன் குரு பகவான்னு சொல்லுவோம். சரி, அப்போ ராகு கேது எங்க சார் அப்படின்னா, ராகுவும் கேதுவும் பகல்ல 1.5 மணி நேரம் ராகு, 1.5 மணி நேரம் கேது. இதை வந்து ராகு காலம் யமகண்டம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ராத்திரியில 1.5 மணி நேரம் ராகு காலம் யமகண்டம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நாள் ஒன்றுக்கு 3 மணி நேரத்தை ராகுவும் 3 மணி நேரத்தை கேதுவும் பிரித்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிறாங்க. 9 கிரகங்கள்ல 7 கிரகங்களுக்கு தான் ஹோரை கொடுத்துருக்காங்க. பாக்கி இருக்கிற 2 கிரகம் புதுசாக கடைசியாக வந்தது. அதனால அவங்களுக்கு ஒரு புது இது என்னன்னா, எந்த கிரகம் வேணா ஹோரை நடத்திட்டோம், திங்கள்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை 1.5 மணி நேரத்தை ராகு காலம்னு சொல்லுவாங்க. அந்த நாட்களில் அதை நீ ராகு கண்ட்ரோல் பண்ணிக்கோ, அன்னைக்கு உன்னோட இன்ஃப்ளூயன்ஸ் அந்த நேரத்தில். அப்படி கேதுவோடைய டைமை யமகண்டம்னு சொல்லுவாங்க. இதுதான் ராகு காலம் யமகண்டம் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல நம்ம முன்னோர்கள், இதுதான் காரணம். ஸோ அப்போ ஹோரைகள் கிரகங்களுடைய கண்ட்ரோலில் வரக்கூடிய நேரங்களை தான் ஹோரைகள்னு சொல்கிறோம். சரி, இப்போ நாட்கள் இருக்கு இல்லையா, திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த நாட்களுமே 7 நாட்களுமே ஒவ்வொரு கிரகங்களுடைய கண்ட்ரோலில் வருது. திங்கக்கிழமை சந்திரன், செவ்வாய்க்கிழமை செவ்வாய். அதனால தான் பேரே எந்த நாள் எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்கோ அந்த கிரகத்தோட பேர் தான் அந்த நாளைக்கே வச்சுருக்காங்க. புதன்கிழமை புதனுடைய கண்ட்ரோல், அப்படி புரியுதுங்களா? அன்னைக்கு நாட்களுக்கு அந்த கிரகங்களுடைய தாக்கம் அல்லது ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பூமியில மனிதர்கள் மேலே. சரி, இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சுதா? சரி, இப்போ இந்த ஹோரைகள்லையுமே சில ஹோரைகள் சில குறிப்பிட்ட ராசி லக்னக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நன்மையும், சில ஹோரைகள் அவ்வளோ சிறப்பான ஒரு ஹோரைகள்னு சொல்ல முடியாத ஒரு தன்மையும், அந்த டைம்ல நல்ல விஷயங்களை தவிர்க்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்னென்ன ஹோரைகள்ன்றதை பிரித்து பார்க்கறது தான் இங்கே. இப்போது சிம்ம ராசி லக்னக்காரங்களுக்கு அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். உங்கள் வீட்டில் கேலண்டர், இந்த தின கேலண்டர் இருக்கும்ல, டெய்லி கேலண்டர். அந்த கேலண்டர் இந்த போன வருஷம் கேலண்டர்லாம் இருக்கும் பாருங்க. வெறும் அட்டை மட்டும் பசங்க வச்சு எழுதுறதுக்காக சும்மா ஸ்கூல் பசங்க வச்சுருப்பாங்கல்ல. கேலண்டர் தீர்ந்து போச்சு, பின்ப அந்த அந்த கேலண்டரோட இது வந்து அட்டை வச்சு எழுதுறதுக்காக, டிராயிங் வரைகிறதுக்கு அல்லது சும்மா வீட்டில் ஹோம்ஒர்க் எழுதுறதுக்காக சும்மா ஒரு பேடு மாதிரி வச்சுருப்பாங்க பாருங்க, கேலண்டர் அட்டை. அந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. அந்த அட்டையில் பின்பக்கம் பாருங்க, ஹோரைகள்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும். பிரிண்ட் பண்ணியே கொடுத்துருப்பாங்க, எல்லா கேலண்டர்லேயுமே வரும் ஹோரை அட்டவணைன்னு சொல்லிட்டு. அதை ஃபஸ்ட்டு எடுத்து கையில் வச்சுக்கோங்க. எடுத்துக்கிட்டு சிம்மராசிக்காரங்க முதல்ல ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணு. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள நாள். சிம்மராசிக்காரங்களுக்கு அன்னைக்கு ரொம்ப உகந்த நாள். ஏன்னா அன்னைக்கு சிம்மராசி அதிபதியும் சூரியன், ஞாயிற்றுக்கிழமையோட அதிபதியும் சூரியன். ஸோ அன்னைக்கு நாள் உங்களுக்கு ரொம்ப உகந்த நாள். ஸோ அந்த ஞாயிற்றுக்கிழமையில நான் சொல்கிற ஹோரைகளை அப்படியே பென்சில் அல்லது ஒரு ஸ்கெட்ச் பெனால டிக் பண்ணிக்கோங்க, அல்லது வட்டம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிக் பண்ணிக்கோங்க எதெல்லாம் நல்ல ஹோரைன்னு சொல்லிட்டு. ஞாயிற்றுக்கிழமை காலைல 6 to 7 சூரிய ஹோரை, உங்களுக்கு அது நல்ல ஹோரை. நல்ல காரியங்கள், தொழில் தொடங்குறது, அதே மாதிரி தொழிலுக்கான பணம் வாங்குறது, பணம் கொடுக்கறது, ஆயுதங்கள் செய்யறது, கல்வி கற்றுக்கிறது, தியானம் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, அதே மாதிரி கோயில் குளங்களுக்கு தீர்த்த யாத்திரை செய்யறது, சிவ வழிபாடு செய்யறது, பித்ருக்களுக்கு பித்ருக்கடன்கள் செய்கிற அந்த எள்ளும் தண்ணியும் கொடுக்குற அந்த கடன்கள், சிரார்த்தம், தர்ப்பணம் போன்ற அந்த விஷயங்களுக்கான இதெல்லாம் சூரிய ஹோரையில செய்யலாம். காலையில் 6 to 7. சரிங்களா? சரி, அடுத்து 7 to 8 சுக்கிர ஹோரை. எல்லா நல்ல காரியங்களுக்கும் உகந்த நாள். இந்த ரெண்டையுமே நீங்கள் டிக் போட்டுக்கோங்க. அடுத்து 8 to 9 புதன் ஹோரை, இதுவும் அருமையான டைம், டிக் போட்டுக்கோங்க. அடுத்து 9 to 10 சந்திர ஹோரை, இதுவும் நல்ல டைம், டிக் போட்டுக்கோங்க. யாருக்கு? சிம்ம ராசி லக்னக்காரங்களுக்கு. புரியுதா? 10 to 11 சனி ஹோரை, அதை டோட்டலாக தவிர்க்கணும். ஏன்னா சூரியனுக்கு ஜென்ம விரோதி சனி. சரிங்களா? சரி, அப்போ அதை கிராஸ் போட்டுக்கோங்க, இப்படி தப்பு மாதிரி போட்டுக்கோங்க.
அடுத்து குரு, இது நல்ல ஹோரை, 11 to 12 போட்டுக்கோங்க, டிக் போட்டுக்கோங்க. சரியா? ஓகே. அதே மாதிரி 12 to 1 செவ்வாய், இது அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஸோ இதை கிராஸ் போட்டுக்கோங்க. 12 to அதாவது 12 to 1 வந்து செவ்வாய் ஹோரை வந்துட்டு இந்த லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன், பத்திரப்பதிவு அந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் ஓகே. மற்ற விவசாய நிலங்கள், விளைநிலங்களுக்கு அந்த உழுறது, குத்தகைக்கு விடுறது, போர் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் பத்திரப்பதிவுக்கு கையெழுத்து போடுற அந்த விஷயங்களுக்கும் நிலம் வாங்க வைக்கிறதுக்கு அது ஓகே. மற்ற விஷயங்களுக்கு அது சரி கிடையாது. 1 to 2 again சூரிய ஹோரை, உச்சி பொழுதுல சூரிய ஹோரை, இது வேண்டாம். உச்சி பொழுதுல சூரியன் சுபகாரியங்களுக்கு தவிர்க்கணும், அதை வந்து கிராஸ் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பாக்கி திருப்பி நான் சொன்ன குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் இந்த கிரகங்களுடைய அந்த 4 ஹோரைகளை மட்டும் வரிசையாக நீங்கள் டிக் போட்டுக்கோங்க, சாயந்தரமும் நைட் வரைக்கும். சரியா? இதில் ராகு காலம் யமகண்டம் வர்ற அந்த காலங்களை தவிர்த்துருங்க. சில நேரங்களில் சுப கிரகங்களுடைய ஹோரையில் கூட வரும் ராகு காலம் யமகண்டம். அதை எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற அந்த ஹோரைகளை மட்டும் ஒரு தனியாக ஒரு பேப்பரில் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பேப்பரில், ஒரு பாக்கெட்டில் வச்சுக்கிற அளவுக்கு ஒரு சின்ன பேப்பரில் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு சுப ஹோரைகள் அப்படின்ட்டு எழுதிக்கோங்க, காலையில் மத்தியானம் அப்படின்ட்டு. இதே மாதிரி நான் சொன்ன இந்த கிரகங்களுடைய தன்மை, திங்கக்கிழமை சந்திரஹோரை காலையில் 6 to 7, நீங்கள் அந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னாவே இருக்கும், அந்த கேலண்டர் அட்டையில் பேக் சைடில் சந்திரனோட ஹோரை, சுக்கிரனோட ஹோரை, புதனோட ஹோரை, குருவோட ஹோரை, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஆனால் இதில் புதன் ஹோரை மட்டும் கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுக்கும். யாருக்கு? simma rasi லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா சந்திரனுடைய நாளான திங்கட்கிழமை புதனுடைய ஹோரையான அந்த டைம் சிறப்பாக இருக்காது. இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வந்துட்டு சுக்கிரஹோரை குரு ஹோரை இதை மட்டும் எடுத்துங்க, மற்ற ஹோரைகளை தவிர்த்துருங்க. சந்திர ஹோரை கூட வேண்டாம், தவிர்த்துருங்க. சரிங்களா? ஏன்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டை கொடுக்கும். புதன்கிழமை மற்ற 4 ஹோரைகள் சந்திரஹோரை, புதன் ஹோரை, குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, இந்த நாளையும் எடுத்துக்கலாம். வியாழக்கிழமை சுக்கிர ஹோரை தவிர மற்ற புதன், குரு, சந்திரன் இந்த ஹோரைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். சூரிய ஹோரை கூட வியாழக்கிழமையில பயன்படுத்தலாம். சரிங்களா? சரி. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். குரு ஹோரை அவ்வளோ சிறப்பு இல்லை, தவிர்த்துருங்க.
சனிக்கிழமை எந்த ஹோரையுமே சிறப்பு கிடையாது, தவிர்க்கிறது நல்லது. சனிக்கிழமையில் எந்த செயல்களும் செய்யறதுக்கு தவிர்த்திடணும். இல்லை வேற வழியே இல்லை அப்படின்னா சனிக்கிழமையில புதன் ஹோரையும் சுக்கிர ஹோரையும் குரு ஹோரையும் மட்டும் பயன்படுத்தலாம். வேற வழியே இல்லை சனிக்கிழமை செஞ்சே ஆகணும்னா. ஸோ இப்போ ஞாயிறு முதல் சனி வரை இருக்கக்கூடிய நாட்களில் என்னென்ன ஹோரைகள் நம்ம பயன்படுத்தணும்னு பார்த்துட்டோம். இப்போ எந்த ஹோரைகளும் என்ன செயல்களுக்கு செய்யணுன்றதை பார்த்துருவோம். செவ்வாய் ஹோரை நிலம், டீலிங், ரியல் எஸ்டேட், விளைநிலங்கள், கனரக இயந்திரங்களை வச்சு உழறது, விளைநிலங்களை பயன்படுத்துறது, வீடு இடிக்கிறது, போட்டித் தேர்வுகளுக்கு அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு செவ்வாய் ஹோரை. புதன் பத்திரப்பதிவு, வங்கி பணிகள், வட்டிக்கு விடுறது, கணக்கு வழக்கு பார்க்கறது, அக்கௌண்டிங், ஆடிட்டிங் சார்ந்த முக்கியமான நல்ல காரியங்களுக்கு புதன் ஹோரை. யாருக்காவது ஒரு முக்கியமான லெட்டர் எழுதுறது, கம்யூனிகேஷன் சொல்றது, புதுசாக ஒரு பெரிய நபரை போய் பார்க்க போகிறது, இதெல்லாம் புதன் ஹோரையில் பண்ணணும். குரு ஹோரையில் கல்வி, வித்தை கற்றுக் கொடுக்கறது, ஸ்கூல் சேர்க்கறது, காலேஜ் சேர்க்கறது, ஸ்கூல் காலேஜ் சம்பந்தமான எந்த முக்கியமான முடிவுகளையும் எடுக்கிறது, அதே மாதிரி பாட புத்தகங்கள், படிப்புக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் செய்யலாம். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல், அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது, தொழிலில் முதலீடு செய்கிறது, இதெல்லாம் குரு ஹோரையில் செய்யலாம். குருவினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய காலங்களில் இது ரொம்ப விசேஷமாக செய்யலாம். பிள்ளைகளுக்கான நல்ல விஷயத்துக்காக பணம் ரெடி பண்ணுறது, பணம் கொடுக்கறது, கல்யாண பேச்சு எடுக்கிறது, மங்கள காரியங்களை செய்யறது, சுப நிகழ்வுகளை செய்யறது, இது எல்லாமே குரு ஹோரைகளை செய்யலாம். குரு ஹோரையில் நீங்கள் எல்லாமே செய்யலாம், எதை வேணால் செய்யலாம். சுக்கிர ஹோரை அதே தான், எந்த நல்ல விஷயங்களையும் சுக்கிர ஹோரையில செய்யலாம், வளரும். சந்திர ஹோரை அதே தான், எல்லா நல்ல விஷயங்களையும் செய்யலாம். அதை கூட குறிப்பாக நீர் சார்ந்த போர் போடுறது, தண்ணி சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறது, பால் சார்ந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, பயிர் சம்மந்தமான இந்த செடி கொடிகள், மரம் செடி கொடிகள் வைக்கிறது, வளர்த்துறது, இதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு டைம் இது. அதே மாதிரி அம்பாள் வழிபாடு செய்யறதுக்கு திங்கக்கிழமை உகந்த நாள், புரியுதுங்களா? சனி செவ்வாய்க்கிழமைகளை பெரும்பாலும் தவிர்க்கிறது நல்லது எல்லா நல்ல காரியங்களுக்கும். வேற வழியே இல்லைன்னா மட்டும் சனி செவ்வாய்க்கிழமைகளை நான் சொன்ன சுப கிரகங்களுடைய ஹோரைகளை செய்யலாம். இந்த டைம் ஃபாலோ பண்ணால் என்ன சார் நடக்கும்? எப்பயுமே நல்லது மட்டும் நடக்குமா, கெட்டதே நடக்காது அப்படிலாம் இல்லைங்க. விதி தான் எப்பயுமே பெருசு. விதிப்படி நமக்கு கெட்டது நடக்கணும்னு இருந்தால் அது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில கூட நடக்கும். அதுக்கெல்லாம் வந்து மனுஷங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, சரிங்களா? ஆனால் ஹோரைகளை பயன்படுத்தும் போது 10க்கு ஒரு 7 காரியங்கள் நன்மை அடையும். மற்ற நேரங்களில் 10க்கு 3 நன்மை அடையுதுன்னா 10க்கு 7 நன்மை அடையும். ஒரு 70% உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் ஹோரைகளை கரெக்டாக பயன்படுத்தினா உங்களுக்கு ஏற்படும்ன்றது உண்மை. அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. அதுக்காக தான் மக்களுக்கு இந்த பதிவை உங்களுக்கு சொல்ல வரேன், சரிங்களா? முழுக்க முழுக்க 100% ஹோரைகளை மட்டுமே நம்பக்கூடாது. ஏன் ஜாதகத்தையே ஜோதிடத்தையே முழுசா 100% வந்து நீங்கள் எடுத்துக்க கூடாது. உங்க வாழ்க்கையில ஒரு சிறு வழிகாட்டி மட்டும்தான் ஜோதிடம். இப்படி இந்த துறை பண்ணா நல்லா இருக்கும்பா, இந்த காலகட்டத்தில் பண்ணா கொஞ்சம் வாழ்க்கை நல்லா இருக்கும்பா, இவ்வளவுதான்.
செய்யறதும் செய்யக்கூடாதும் செஞ்சால் அதனுடைய பலன்களும் கடவுள் கையில தான் இருக்கு. ஸோ நம்ம இறை வழிபாட்டோட ஜோதிட சாஸ்திரத்தை அணுகுனா மட்டும்தான் ஜோதிடம் கை கொடுக்கும். சரிங்களா? இந்த கருத்தோட இந்த simma rasi லக்ன நேயர்களுக்கான ஹோரை பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நான் உதவுறேன். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு சரியான விதத்தில் ஒத்து போய் நீங்கள் இதை ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டுருக்குன்னா கமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் மற்றவர்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.